ஹாய் அட்வென்ச்சர், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த கிரைண்டர்லலாம் எர்த்தடிக்கும். அப்படி எர்த்தடிக்காமல் இருக்கணும்னா நம்ம வீட்டுக்கு ப்ராப்பரான earthing பண்ணியிருக்கணும். சப்போஸ் நம்ம வீட்டுக்கு earthing பண்ணலை, பழைய வயரிங் அப்படின்ற பட்சத்துக்கு நம்ம என்ன பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to. Already இந்த grinder எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கலாம். ஆமாங்க, இந்த grinder வந்து சமீபத்தில் தான் நம்ம வந்து ரிப்பேர் பண்ணி போட்டிருந்தோம். நீங்க ஒன்றும் அந்த வீடியோவை பார்க்கலனா இப்போ தெரியிற ஐ பட்டனை கிளிக் பண்ணி இந்த கிரைண்டரோட ஸ்டாண்ட் ரெடி பண்ண வீடியோவையும் இந்த கிரைண்டரோட பெல்ட் ரெடி பண்ண வீடியோவையும் பாருங்க. இந்த கிரைண்டர்லாம் ஏன் எர்த்தடிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ப்ராப்பரான earthing இல்லாதது ஒரு காரணம். அது மட்டும் இல்லை, இதுல இருக்க வைண்டிங்ல இருக்க எனாமல் கோட்டிங் வந்து ரொம்ப நாள் ஆகி ஃபேட் ஆயிட்டாலும் அது பொறிஞ்சு போய் கீழே உதிர்ந்துரும். அப்படிங்கல அந்த காயில்ல இருக்க இண்டக்ஷன் வந்து அது பக்கத்துல இருக்க இரும்பு வழியா பாஸ் ஆகும். ஸோ அதனால அது வழியா வந்து நமக்கு எர்த்தடிக்கிறதுக்கு சான்ஸ் அதிகமா இருக்கு. இது வந்து நம்ம எப்படி கிளியர் பண்றதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு ஒன்றரை மீட்டருக்கு ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் வயர் எடுத்துக்கோங்க. அதை விட கேஜ் கூடுதலாக எடுக்கணும்னா அதுவும் எடுத்துக்கலாம். ஆனால் maximum one point five square எம்எம்மே கரெக்டாக இருக்கும். இப்போ one point five square mm wire எடுத்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு கட்டிங் பிளேடு வச்சு அது மேலே இருக்க இன்சுலேஷனை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்து கட் பண்ணுங்க, உள்ள இருக்க காப்பர் கம்பியை சேர்த்து கட் பண்ணிடக்கூடாது. இப்படி இதே மாதிரி நான் கட் பண்ணது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததான் நம்ம இந்த கிரைண்டர்ல இருக்க சைடில் இருக்க ஒரு ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிக்கலாம். அது ஏன்னு சொல்லி அப்புறம் சொல்றேன். இப்போ நம்ம ஸ்லீவ் எடுத்த காப்பர் வயரை அப்படியே ட்விஸ்ட் பண்ணிட்டே வரணும். அது வந்து நல்லா ஸ்ட்ராங்கா கொஞ்சம் கூட கேப் இல்லாம டைட்டாவே ட்விஸ்ட் பண்ணிட்டே வாங்க, அதாவது திருகிக்கிட்டே வாங்க. அது எதுக்காண்டி எப்படி சொல்றேன்னா, இப்போ நம்ம ஒரு நட்டு கழட்டணும் பார்த்தீங்களா, அந்த நட்டில் தான் இதை வந்து சுத்தி விட போறோம். இது வந்து நீங்க திருகாமையே அது மேல சுத்துனீங்கன்னா அது தனித்தனியா ஒவ்வொரு முடி மாதிரி தனித்தனியா அது பிரிஞ்சு போயிருக்கும். அதனால தான் சொல்றேன். அதை நீங்க இன்னும் டைட் பண்ணல அது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா வேமாவே கட்டாக இருக்க வாய்ப்பு இருக்கு, சின்ன சின்ன செம்பு கம்பியா இருக்கனால. அதனால தான் இப்படி மொத்தமா வச்சு திருகினதுக்கு அப்புறம் அந்த நட்டில் டைட் பண்ணோம்னா அது கொஞ்சம் ஹெவியா இருக்கும். பாருங்க, முத தனியா அந்த வயரை ட்விஸ்ட் பண்ணிட்டு அதுக்கடுத்து அந்த நட்டில் வச்சு நான் கரெக்டா திருகிக்கிட்டேன். இப்போ கட்டிங் பிளேடு வச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா டைட் பண்ணிக்கிறேன். பாருங்க, இந்த வயரு கொஞ்சம் கூட பிசுறு இல்லாம ஒரு ரிங்கு மாதிரி க எவ்வளவு அழகா வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதுல நீங்க வாசர் போடணும்னாலும் போட்டுக்கலாம். வாசர் போட்டுட்டு இதுக்கு மேலேயும் டைட் பண்றதா இருந்தாலும் டைட் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். சரி, மொதல் இந்த ஸ்க்ரூவை கிரைண்டரோட பாடியில வச்சு ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். அடுத்ததா இந்த லென்த்தா இருக்க வயரை ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து அதுல ரொட்டேட் பண்ணிட்டே வாங்க. இந்த மாதிரி எதுக்காண்டி இப்படி பண்றோம்னா, இது சும்மா அப்படியே நார்மலா வச்சு earthing பண்ணோம்னா அது கொஞ்சம் நீளமா இருக்கும், டிஸ்டர்பன்ஸா இருக்கிற மாதிரி. இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிட்டு இப்படி ஸ்க்ரூ டிரைவரை மட்டும் ரிமூவ் பண்ணீங்கன்னா அது அப்படியே சுருள் தன்மையில அதே மாதிரி ஒரு ஸ்ப்ரிங்கு மாதிரியே இருக்கும், பார்க்கறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்க, இந்த வயர் கசகசன்னு இடத்த அடைக்காம பார்க்கறதுக்கும் நீட்டாக ஆகி போச்சு. அடுத்ததான் இந்த வயரோட இன்னொரு முனையில கட்டிங் பிளேடு வச்சு ஒரு நாலு இன்ச்சு இருந்தாலும் ஓகே தான். அந்த அளவுக்கு இந்த செம்பு கம்பியை வந்து வெளியில தெரியிற மாதிரி இன்சுலேஷனை ரிமூவ் பண்ணிக்கோங்க.
ரிமூவ் பண்ணி முடிச்சதும் அடுத்ததாக நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு மூணு இன்ச்சில் ஒரு ஸ்டீல் ஆணி எடுத்திருக்கேன் எஸ்எஸ்ல. சாதா ஆணி எடுத்தோம்னா துரு பிடிக்கும், அதனால நான் எஸ்எஸ்ல எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா க கண்டக்டராகவும் யூஸ் ஆகும். இப்போ நான் இந்த ஆணியில் வயர் சுற்றுற மாதிரி நல்லா டைட்டாகவே சுற்றிக்கோங்க, கொஞ்சம் கூட லூஸ் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம பண்ணக்கூடிய earthing வந்து இது எல்லா இடத்துக்குமே யூஸ் ஆகாது. இது வந்து வேற வழி இல்லை, வேற earthing போடுறதுக்கும் சான்ஸ் இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு மட்டும் இது ஓகே. ஆனால் மேக்சிமம் என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா வீடு ஃபுல்லாக நல்ல ஒரு earthing பண்ணிக்கிறது தான் நல்லது. அடுத்தது இந்த ஆணி என்ன பண்ண போறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த செவுரு பக்கத்தில் வந்து ஈரமாக இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இது பக்கத்தில் ரெயின்ஸ் இருக்கு. அதனால இந்த இடத்துல வந்து நம்ம இந்த ஆணியை அரைஞ்சிக்கலாம். எர்த்திங்கை பொறுத்தளவுக்கு எப்பவுமே ஈரப்பதம் ரொம்பவுமே முக்கியம். அப்படின்னா தான் அது எர்த்திங்கை வந்து பாஸ் பண்ணும். நீங்கள் ஒரு புது வீடு கட்டுறதா இருந்தால் கன்ஃபார்மாக earthing பண்ணிக்கோங்க. earthing பண்ணையில கறி, உப்பு, மணல் அப்படின்ற அடுக்கு மூலமாகவேவும் நீங்கள் வந்து earthing பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இப்போல்லாம் கெமிக்கல் earthing வந்துருந்துச்சு. அந்த மாதிரி கெமிக்கல் எர்த்திங்கை வாங்கி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, அதுவுமே நல்லா தான் இருக்கும். நான் எப்படி ஒரு எர்த்திங்கை பண்ணுறேன்னா, இந்த இடத்துல வந்து வயரிங் பண்ண முடியாது. ஏன்னா வயரிங் தொட்டால் மற்ற வீடு ஃபுல்லாமே எல்லாமே பிரிச்சுட்டு திருப்பி புது வயரிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால எனக்கு வேறு வழி கிடையாது. அதனால நான் இந்த எர்த்திங்கை ஃபாலோ பண்ணுறேன். இப்போ இந்த ஆணியை அரைஞ்சாச்சு. கிரைண்டரையும் அது இருந்த மாதிரி இருந்த இடத்துல நகட்டி வச்சுக்கலாம். பாருங்க, நம்ம பண்ண earthing பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கு, வயரும் கொச கொசன்னு இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு தான் இந்த மாதிரி ஸ்ப்ரிங் டைப்லாம் நான் சுற்றி வச்சது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், மறக்காம செக்இன் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.